வணக்கம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. பயங்கரமான கிரிட்டிக்கலான வழியில் நம்ம போர் வண்டி உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. மோட்ரு ஏற்றுறதுக்காக பழைய மோட்ரு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பள்ளம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்னு தெரியுதுங்களா? அப்படியே பயங்கரமான பள்ளம். வண்டி அப்படியே மூவ் ஆகுது. வரலாமா வரலாமா? நான் ஒரு அடி. இது நம்ம ஆல்ரெடி போட்ட சோலார் 600 what BLDC மோட்டாருக்கு போட்டது. 2 பேனல் வச்சு. கிணறுல தண்ணி காஞ்சிடுச்சு. ஒரு 50 அடி கிணறு சுத்தமாக ட்ரையு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டு கொடுத்தோம் ஏப்ரல் மாதம். ஆயில் இன்ஜின் வச்சுருக்காங்க ஆல்ரெடி. இந்த சோலார் நம்ம போட்டது தான். நெல் வயல் நல்ல கதிர் விட்டுருக்கு. ஒரு ஏக்கர் நெல், ஒரு ஏக்கர் பருத்தி இருக்குது. ஆனால் சுத்தமாக தண்ணியில் கிணத்துல. போர்வெல் ஆல்ரெடி இருக்குது, ஜெனரேட்டரில் ஓடிட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ நம்ம சோலார் போட போகிறோம். வண்டி இன்னும் முன்னாடி போகணும். பயங்கரமான ஃபாரஸ்ட் ஏரியா இங்கே ஃபுல்லாகவே பள்ளம் பள்ளத்தாக்கு மாதிரி. இந்த ஓடையில் தண்ணி ஓடிட்டு இருந்தது. நாங்கள் லாஸ்ட் இயர் சோலார் போடும்போது ஏப்ரலில் நல்லா தண்ணி போச்சு. இந்த வருஷம் மார்ச்லேயே ஃபுல் ட்ரை. வண்டி உள்ளே கொண்டு போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு மோட்டரை ஏற்றிட்டு மோட்டாரை இறக்க போகிறோம். மோட்ரு போட்டாச்சு. 400 அடியில் நிப்பாட்டி இருக்கிறோம். 2 இன்ச்சு டெலிவரி. ஃபுல்லாகவே கிரேன் வச்சு ஒரு வழியாக கொண்டு வந்து வழியில் நிப்பாட்டி போட்டாச்சு. தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. 2:30 மணி டைம் மோட்டார் இறக்கும் போது நல்லா ப்ரெஷராகவே வந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி 5 HP motor AC motor இருந்தது. அந்த மோட்டாரை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இந்த மோட்டர் போட்டிருக்கோம். 430 இருந்தது. 400 அடியில் நிப்பாட்டி இருக்கோம். 3000 what BLDC மோட்டார். நல்ல ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. 6 பேனல் தான். லாங் வந்து பார்த்திங்கன்னா 900 அடிக்கு வரும். மேலே ஒரு 450 to 500 அடி, கீழே ஒரு 400 அடி. 3000 what BLDC motor 400 அடியில் நிப்பாட்டி இருக்கோம். 2 இன்ச் டெலிவரி. ஒரு 900 அடி டிஸ்டன்ஸ் வரும். உள்ளே 400 அடி, மேலே ஒரு 500 அடி. டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். தண்ணி 2:30 மணிக்கு இந்த அளவுக்கு ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. இறக்கிறதுக்கு லேட் ஆனதுனால ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம் வாங்க லாங்கில். வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் திகிலோடுன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 3000 what BLDC motor. Borewell ஆழம் 540 அடி, 400 அடியில் 2 இன்ச் டெலிவரி. இது 2.5 டெலிவரி. ஒரு 500 அடி டிஸ்டன்ஸில் தண்ணியோட ப்ரெஷரு. ஆல்ரெடி வேற ஒரு மோட்டார் போட்டு ப்ரெஷர் கம்மியாக வந்தது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 பேனல் ஆல்ரெடி 2 450 வாட்ஸ் இருந்தது. இப்போ 540 2 போட்டு 6 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்ரு 8 ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. 2:30 மணி ஆகிடுச்சு டைமு. காலையில் வந்ததும் லேட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி இறக்கிறதுக்கு டிலே ஆகிடுச்சு. ஆல்ரெடி மோட்டர் இருந்தது 5 HP. தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா தான். முள்ளங்கி போட்டிருக்காங்க. 1 ஏக்கர் நெல் வயல் கீழே இருக்குது. நம்ம போட்டது பார்த்திங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டோட பார்டர் எண்டில் தான் பள்ளம் அங்கே போர் இருக்கிறது. எல்லாம் வெயிலுக்கு வந்து ட்ரை ஆகிடுச்சு ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக. பஸ்ஸு மேலே போகுது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போயிட்டு இருந்தது. தண்ணி 2.5 டெலிவரியில் இந்த அளவுக்கு நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம போட்டு கொடுத்த கிணத்து மோட்டாரும் ஓடிக்கிட்டு இருக்குது. சேஞ்ச் ஓவர் வச்சு கொடுத்துருக்கோம். வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். முள்ளங்கிக்கு தண்ணி வந்து பாஞ்சிட்ருக்கு. 10 நிமிஷம் தான் விட்டோம். முள்ளங்கிக்கு தண்ணி அருமையாக பாயுது. சாப்பிட்ற கேப்பில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு தண்ணி போயிட்டு நல்லா உடச்சிட்டு போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு 600 வாட் கிணத்துல போட்டு கொடுத்த மோட்டரும் இதே அளவுக்கு தான் ப்ரெஷர் தண்ணி வந்தது. ஆனால் கிணறு ட்ரை ஆகிடுச்சு. சும்மா ஒரு 2 அடி தண்ணி தான் இருக்குது. வாய்க்கா பாசனத்துக்கு அருமையாக சப்போர்ட் ஆகும் தண்ணி. 100 அடி மட்டும் மெயின்டைன் ஆகுது, அது கீழே குறையில. நல்ல ஈல்டு தண்ணி போர்வெல்ல. 250 அடியில் தண்ணி கிடச்சிருக்கு. பழைய போர் தான், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட போருன்னாங்க. ஜென்ரேட்டர் வச்சு ஓட்டி சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு கிணத்துக்கு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டாங்க சோலாரு. அதுக்கப்புறம் இப்போது போருக்கும் சரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்தாச்சு. நிறைஞ்சு நிற்கிது ஃபுல்லாகவே. நல்ல 2.5 டெலிவரி ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டுருக்கு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். 540 வாட் 4 பேனல் சீரியலு. இங்கே ஆல்ரெடி போட்டது 2 பேனல் 450 பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கு. சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த change over Fybros brand. Change over கீழே இருந்தால் 6 பேனலும் சீரியல் ஆகிடும், போர் மோட்டார் ஓடும். சேஞ்ச் ஓவர் மேலே இருந்ததுன்னா 2 பேனல் வந்து லைன் வந்து பார்த்திங்கன்னா கிணத்து மோட்டருக்கு போயிட்டுருக்கோம் 600 வாட் பிஎல்டிசிக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு. இந்த பேனல் ஃபுல்லாகவே டஸ்ட்டாக இருக்குது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா தான். நெல் வயல் ஃபுல்லாகவே தண்ணியெலாம் வாட்டம் காட்டிட்டு இருந்து இப்போ தண்ணி எடுத்து விட்டாச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு 3 மணி ஆக போகுது டைமு. இதுக்கு மேலே தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வண்டி வரத்துக்கு வழி இல்லை. வண்டி போர் மோட்டரை ஏற்றி இறக்கினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஒர்க்கை பார்க்கணும். இந்த இடத்துல தான் குழி தோண்ட போகிறோம். பயங்கரமான மேடு பகுதின்றதுனால வழி இல்லாதனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் காலையில் 9 மணிலேருந்து. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் 6 மணி, 3 மணிக்கு மேலே தான் ஒர்க்கே ஆரம்பித்தோம். வண்டி போர் மோட்டரெல்லாம் இறக்கிட்டு இந்த வழியில் தான் போர் மோட்ரு வண்டி போய் ஆகணும். மேலே போனதுக்கப்புறம் பேனல் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பழைய பேனல் 2 கொஞ்சம் கேப் விட்டு புது பேனல் போட்டிருக்கோம். மொத்தம் 6 பேனல் சீரியல் கனெக்ஷனு. பழைய பேனல் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஓவர் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாகவே. சேஞ்ச் ஓவர் மேலே போச்சுன்னா கிணறு இப்போ நியூட்ரல் இருக்குது. கீழே போனால் போர்வெல். மேலே தூக்கிட்டு இந்த எம்சிபி ஆன் பண்ணாங்க அப்படின்னா கிணறு மோட்ரு ஓடும். அதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சேஞ்ச் ஓவர் கீழே தள்ளிட்டு இங்கே இருக்கிற போர் மோட்டார் ஆன் பண்ணோம் அப்படின்னா 3000 what BLDC motor, 150 metre head, water 14,000 litre per hour. இந்த மோட்டார் ஆன் பண்ணோம் அப்படின்னா இது சோலார் ப்ளஸ் கரண்ட்டு. இதில் 2 ஆப்ஷன் ஹைப்ரிட்ன்றதுனால இந்த சுவிட்ச் ஆன் பண்ணாங்கன்னா கரண்ட்டு, இதுக்கு ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்குது. இது சோலார். இப்போ சோலார் ஆன் பண்ணாங்க அப்படின்னா டிஸ்பிளே ஆன் ஆகுது, ஆனால் ஓடாது. டைம் 6, 6:10 ஆகிடுச்சு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பைப்பு, ஒயரு, இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ், பெண்டு, என்ஆர்வி எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு ஆல்ரெடி 2 பேனல் இருக்குது. 4 பேனலு, அதுக்கான ஸ்ட்ரக்சரு, மோட்ரு, லேபரு, MPPT controller, இது மட்டும்தான் வந்து சார்ஜஸில் வரும். நிறைய பேர் அவ்வளோ கம்மியாக போட்டிருக்கீங்க, எங்களுக்கு போட்டு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஃபுல் செட்டு கிடையாது. இது ஆல்ரெடி பழைய எக்ஸிஸ்டிங் செட்டப்பில் இருந்து பாதி தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம 1 இயருக்கு முன்னாடி ஃபிட் பண்ணி கொடுத்தது தான். நெல் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. தண்ணி எடுத்து விட்டோம் அன்றைக்கி, கொஞ்ச நேரம் ஓடுனது. ஃபாரஸ்ட் ஏரியா பக்கமே. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பைப்பு, ஒயர் எல்லாமே இவங்களே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி 2 பேனல், 4 4 பேனலு, அதுக்கான ஸ்ட்ரக்சரு, மோட்டர் மோடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கான அமௌண்ட்டு தான் டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுப்போம். பாய்.